ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில திட்டங்களில் மாற்றம் செய்ய நினைத்துள்ளாய். அதன் மூலம் சில அபாயம் குறைவாகும் என்று நினைக்கிறாய். அது சரியே. ஏனெனில் அதீத தன்னம்பிக்கை அதிகமான ஆபத்தோடு மோதி பார்க்கும். உன் வாழ்வில் சிறிது சிறிதாக வரும் வெற்றியை ஒரே நாளில் பெரும் வெற்றியாக மாற்றிவிட அதிக ஆபத்தோடு விளையாடக்கூடாது. எனவே எதை செய்தாலும் சிறுக சிறுக அதை வளர்த்து முன்னோக்கி எடுத்துச் செல்ல வேண்டும். சிலர் பல வருடமாக விதை போட்டு வளர்த்து மரமாக்கிய ஒன்றை சிலர் உடனடியாக வேகமாக அடைந்துவிட முயல்கின்றனர். அதனால் வாழ்க்கை சிக்கலில் முடிகிறது. எதிர்காலம் பற்றிய பயமின்றி நிகழ்காலத்தில் சின்ன முன்னேற்றங்களை செய்து கொண்டே இருங்கள். உண்மையான வளர்ச்சியை காண்பீர்கள். முருகன் அருளால் என் மனதை நிகழ்காலத்தில் வைத்து சிறு சிறு முன்னேற்றங்களை செய்வேன் என்று பதிவிடு. முன்னேற்றம் தொடரும்.